ലക്ഷങ്ങൾ പാഴാക്കി മറയൂർ പഞ്ചായത്ത് മുരുകൻ മലയുടെ take care ബ്രേക്ക് എന്ന പദ്ധതി. വിനോദസഞ്ചാരികൾക്ക് വേണ്ടി പണിതിട്ടിരിക്കുന്ന പൊതു ശൗചാലയം യാതൊരു പ്രയോജനവുമില്ലാതെ തുറന്നു കൊടുക്കാതെ ലക്ഷങ്ങൾ പാഴാക്കി കാടുകയറി കിടക്കുന്നു. ഈ ബിൽഡിങ്ങിന് ചുറ്റും കാട് കയറി കിടന്നിട്ടും ഇത് വൃത്തിയാക്കാൻ പോലും തയ്യാറാകാതെ ബന്ധപ്പെട്ട അധികാരികൾ ഉറങ്ങിക്കിടക്കുകയാണ്. മുരുകൻ മലയിൽ അനേകായിരം വിനോദസഞ്ചാരികളാണ് ദിനംപ്രതി എത്തുന്നത്. എന്നാൽ ഇവർക്ക് വേണ്ടി അടിസ്ഥാന സൗകര്യമൊരുക്കാത്തത് ബന്ധപ്പെട്ട അധികാരികളുടെ വീഴ്ചയാണെന്നാണ് പ്രദേശവാസികളുടെ ആരോപണം. News desk, Marayur vision.
வாழக்கூடிய நிவாசிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய மறையூர் பஞ்சாயத்தில் கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவாக்கி பல பദ്ധதிகள் நடப்பிலாக்கிட்டாங்க. ஆனால் இந்த பദ്ധதிகள்லாம் மறையூரினுடைய மக்களுக்காகவோ அல்லது அது உபயோகிக்கக்கூடிய உபபோக்தாக்களுக்கு இது போய் சேர்றது கிடையாது. எக்ஸாம்பிள் வேற ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் நம்ம மறையூர் விஷன் சேனலை பார்த்துக்கக்கூடிய முருகமலையில் பல லட்சங்கள் முடக்கி அங்கே வரக்கூடிய டூரிஸ்ட்டுகளுக்காக வேண்டி கட்டியிருக்கக்கூடிய பாத்ரூமு காடு பிடிச்சி அது அந்த கட்டிடம் வந்துட்டு இடிஞ்சு விழக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய ஒரு செயலாக்கம் இன்னைக்கு மறையூர் பஞ்சாயத்து, அதே போல மறையூர் பஞ்சாயத்தினுடைய பரணசமிதி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃபண்டுகள் எல்லாம் அனாவசியமாக செலவழிச்சு அது ஜனங்களுக்கு போய் சேராம சில ஏதாவது கான்ட்ராக்டுக்காரங்களை சகாய்க்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தாகவும் இன்னைக்கு மறையூர் பஞ்சாயத்து. இது மிகப்பெரிய கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுக்கு உடனடியாக அந்த பாத்ரூம் திறந்து அங்கே சுற்றுலா வரக்கூடிய பயணிகளுக்கு அது பயன்படுத்தும் விதத்துல நீங்க கொடுக்கணும். அப்படி செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக வரக்கூடிய காலம் இது ஒரு சமர போராட்ட காலமாக மாறும் மறையூர் பஞ்சாயத்துக்கு. அது ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, இன்னொரு காரியம் சொல்றேன். அந்த முருகமலையை வச்சு பல டிரைவர்மாரு தங்களுடைய பிழைப்புகள் நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கும் பஞ்சாயத்து முறையான ஒரு தீர்மானம் எடுத்து கொடுக்காததுனால இன்னைக்கு பலருடைய டிரைவர்மாருடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குது. பல லட்சங்கள் முடக்கி வாங்கின வண்டிகளுடைய சிசிபியில் அடைக்க முடியாம பல டிரைவர்மாரும் இன்னைக்கு கேள்விக்குறியாகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இங்க இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறது ஒரு தீர்மானம் உண்டாக்கி கொடுக்கணும். டூரிஸ்டுகளை வச்சு ஜீவிக்கக்கூடிய வியாபாரிகளும் அதே போல வாகன ஓட்டுநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்மானம் மறைய வரக்கூடிய காலம் ஒரு சமர காலமாக மாறும் அப்படிங்கிறது மாத்திரம் சிபிஎம் தலைமையில கேட்டுக்கொண்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். ஓகே.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மறையூர் பஞ்சாயத்துல பலதரப்பட்ட காரியங்களை நம்ம வந்து இந்த கேரளா மிஷன் மூலியமாயிட்டு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்மான காரியங்கள் வந்து பஞ்சாயத்தினுடைய பாகத்திலையும் அது சம்பந்தமான உத்தேசமாருடைய பாகத்திலையும் எடுக்கப்படுறது. ஆனால் இப்போ நம்ம என்ன ஒரு காரியம் அப்படின்னா, நம்ம முருகமலை, அதாவது ஹைஸ்கூலுக்கு மேலே இருக்கக்கூடிய முருகமலை, அங்கே வந்து ஒரு பாத்ரூம் கட்டி புதிய ஒரு பாத்ரூம் கட்டி வருஷங்களாச்சு, இது வரைக்கும் அதை ஓப்பன் பண்ண கிடையாது. அது ஒரு காரியமும் அதில் நடைமுறைக்கு கொண்டு வர கிடையாது. அப்போ இங்கே வந்துட்டு பப்ளிக்கில் நிறைய இடங்கள்ல வந்து பாத்ரூம் இல்லாத ஒரு சூழ்நிலையில, பாத்ரூம் இருந்தும் அந்த பாத்ரூம் வந்து நல்ல நீட்டாக விருத்தியாக இல்லாத ஒரு சூழ்நிலையில அங்கே ஒரு பாத்ரூம் கட்டி போட்டு வெறும் வேஸ்ட் அந்த ஃபண்டுகளை வந்துட்டு லேப்ஸ் விநியோகிச்சு ஒரு கட்டடத்துக்கு வேண்டி வேஸ்ட்டாக ஃபண்டுகள் யூஸ் பண்ணிட்டு அந்த கட்டடத்தை திறக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மறையூர் பஞ்சாயத்தில் இருக்கு. அப்போ இது சம்பந்தப்பட்ட மறையூர் பஞ்சாயத்தினுடைய மெம்பர்மாரும் அதற்கு உத்தரவாதியான அதிகாரிகளும் உடனடியாக இதில் இடப்பட்டு இந்த பாத்ரூமை வந்து அடியந்தரமாயிட்டு அங்கே உள்ள வரக்கூடிய டூரிஸ்டுகளுக்கும் பாக்கி அது சம்பந்தமாயிட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஆளுகளுக்கும் அந்த பாத்ரூமை உடனடியாக திறந்து கொடுக்கணும்னு மட்டும் கேட்டுக்கிறேன். அப்படி திறந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம இதுக்கு எதிராயிட்டு ஒரு பிரதிஷேதமாயிட்டு முன்னோட்டு வருவோம்னு கூடி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு முறை கூட தெரிவிச்சுக்கிறேன். இது அடியந்தரமாயிட்டு மீண்டும் சொல்றேன், அந்த பாத்ரூம் வந்து உடனடியாக திறந்து கொடுக்கணும். நீங்க அப்படி பார்க்காத ஆளுங்க அந்த போய் அந்த பாத்ரூமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி அதை போட்டு காட்டியிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் காடு பிடிச்சி கிடக்குது. அப்போ அந்த ஒரு சூழ்நிலை மறையூர் பஞ்சாயத்துல மாறணும். மாறணும்னு சொன்னா அந்த பாத்ரூம் உடனடியாக திறந்து கொடுக்கறதுக்கு உண்டான சம்விதானம் செய்யணும்.